மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். விலங்கல்பட்டிலேருந்து வந்த கட்டை சுட்டு ரப்பா பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் மேல் இன்னும் ஃபினிஷிங் வேலை இருக்கு, முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்த இதில் காமிக்கிறேன். விலங்கல்பட்டிலேருந்து எடுத்து வந்த கட்டை பாருங்கள், சரி பண்ணியாச்சு. மேலே பாலிஷ் பண்ணணும். இப்போ ஃபினிஷிங் பண்ணியாச்சு. மேலே இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கணும். சுத்துப்பா. பாருங்கள் கட்டை எப்படி இருக்குன்னு. கட்டை ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கணும் உங்களுக்கு. இது வந்து விலங்கல்பட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த கட்டை இது. ஓகே, பாலிஷ் விலங்கல்பட்டிலேருந்து சுப்பிரமணியன்றவர் தான் கட்டை எடுத்துட்டு வந்தார். இதை மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, பாலிஷ் போட்டாச்சு. எப்படி இருக்கு பாருங்க கட்டை, அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும், பளபளன்னு இருக்கும். ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு இப்போ கட்டையை. உங்களுக்கும் இதேமாதிரி சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம். புது கட்டை வேணாலும் வாங்க. தட்டு, தொப்பி, சிடி, டிவிடி அனைத்தும் கிடைக்கும். பாருங்கள் கட்டை எப்படி இருக்குன்னு. போயிட்டு கட்டை சூப்பராக இருக்கும். ஓகே, வேலை முடிஞ்சு போச்சு, ஃபினிஷிங் வேலை. விலங்கல்பட்டிலேருந்து எடுத்து வந்த கட்டையை அதை சரி பண்ணி வச்சு பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். இந்த விலங்கல்பட்டிலேருந்து சுப்பிரமணியன்றவர் கட்டை சரி பண்ண வந்தார். இப்போ சரி பண்ணது எப்படி இருக்கு கட்டை தம்பி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
சரி பண்ண நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு,
முன்ன எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்கா?
அருமையாக இருக்குது.
அதை சொல்ல, அதை சொல்ல. இப்போ சரி பண்ணது எப்படி இருக்குன்னு சொல்ல, அப்போ தான் மற்றவங்களுக்கு தெரியும்.
சரி பண்ணது ரொம்ப நல்லா இருக்கு. நச்சுன்னு இருக்குது, நச்சுன்னு இருக்குது சரி பண்ணது.
வேகமாக சொல்லு. அப்படியே சொல்லிட்டு காமி கட்டையை. இதேமாதிரி சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம்.
ஃபோன் வந்துடுச்சு, ஸ்கூல்லேருந்தே ஃபோன் வந்துடுச்சு.
கிளம்பிடலாம்.